கரூரில் நாளை தவெக தலைவர் விஜய் பிரச்சாரத்திற்கு அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கிறது. சனிக்கிழமைகளில் மக்களை சந்தித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய தவெக தலைவர் விஜய்க்கு கரூரில் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. நேற்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்ட அதே இடத்தில் விஜய்க்கும் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. கரூரில் நாளை தவெக தலைவர் விஜய் கரூரில் பிரச்சாரம் மேற்கொள்ள அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கிறது. நேற்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்ட அதே இடத்தில் தவெக தலைவர் விஜயும் பிரச்சாரம் செய்ய அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கிறது. கரூரில் நாளை தவெக தலைவர் விஜய் பிரச்சாரத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தொடர்ந்து சனிக்கிழமைகளில் மக்களை சந்தித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய தவெக தலைவர் விஜய் நாளை கரூரில் பிரச்சாரம் மேற்கொள்வார் என தெரிவிக்கப்பட்டிருந்த சூழலில் அவருக்கு அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கிறது. கரூரில் நாளை தவெக தலைவர் விஜய் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். அதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் அஜித்குமார் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் அஜித்குமார், கரூரில் நாளை தவெக தலைவர் விஜய் பிரச்சாரத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது, கூடுதல் விவரம்.
வணக்கம் தனலட்சுமி. கரூரில் தவெக தலைவர் விஜய் நாளை பிரச்சாரம் செய்யும் சூழ்நிலையில் அவர் பிரச்சாரம், அதாவது பரப்புரை மேற்கொள்ளும் இடத்திற்கான சிக்கல் கடந்த 2 நாட்களாக நீடித்து வந்தது. தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் கரூர் மாவட்ட தவெகவினரும் கரூர் எஸ்பியிடம் ஆலோசனை கூட்டம் பல தடவை நடத்தியும் தவெகவினர் கேட்ட இடங்களை போலீசார் தர மறுத்ததால் தற்போது போலீசார் அனுமதித்துள்ள வேலுச்சாமிபுரத்தில் பரப்புரை மேற்கொள்ள ஒப்புதல் கொடுத்துள்ளார்கள் தவெகவினர். இதனையொட்டி சற்று நேரத்தில் கரூர் வேலுச்சாமிபுரத்தில் விஜய் பரப்புரை மேற்கொள்ளும் இடத்தினை பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தற்பொழுது பார்வையிட்டு ஆய்வு செய்ய வருகை தர உள்ளார். கரூரில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் பரப்புரை மேற்கொள்வதற்கான தகவல் வந்தவுடன் கரூர் மாவட்ட தவெகவினர் பரபரப்பாக செயல்பட்டு விஜய் பரப்புரை மேற்கொள்வதற்காக ஒரு 4 இடங்களை தேர்வு செய்திருந்தனர். 1 உழவர் சந்தை, 2 லைட் ஹவுஸ் கார்னர், 3 வெங்கமேடு எம்ஜிஆர் சிலை, 4 சர்ச்சு கார்னர் பகுதி. ஆனால் கரூர் மாவட்ட காவல்துறை சனிக்கிழமை அன்று எப்பொழுதுமே கரூர் மாவட்டத்தில் தொழிலாளர்கள் சம்பளம் வழங்கும் நாள் அன்று போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கும் சாதாரண நாட்களிலேயே. ஆனால் தற்பொழுது இந்த பரப்புரை அங்கு நடைபெற்றால் பெரும் கடும் போக்குவரத்து நெருக்கடி ஏற்படும் என தெரிவித்து அந்த இடங்களுக்கு ஆட்சேபனை தெரிவித்து வந்தனர். இந்த பேச்சுவார்த்தை இழுத்துக்கொண்டே சென்ற நிலையில் இன்று காலை தவெக நகரும் கரூர் மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் நடந்த பேச்சுவார்த்தையில் போலீசார் அறிவுறுத்திய வேலுச்சாமிபுரத்திலேயே பரப்புரை மேற்கொள்ள தவெகவினர் ஒத்துக்கொண்டனர். அதன்படி இன்று அந்த இடத்தினை தவெக பொதுச் செயலாளர் பிஸ்டியானந்த் நேரில் வந்து பார்வையிட்டு ஆய்வு செய்து பரப்புரை மேற்கொள்வதற்கான அந்த இடத்தை தயார் செய்யும் சூழ்நிலையில் இப்போது ஈடுபட்டுள்ளனர். ராஜலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி அஜித்குமார்.